உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வேர்ல்ட் விஷனும் ஓஎஸ்டி நிறுவனமும் இணைந்து கரைச்சி பிரதேச வேர்ல்ட் விஷன் சேமிப்பு குழுக்களின் இலகுபடுத்துனர் திருமதி ரேணுகாவின் ஒழுங்கமைப்பில் மாற்றத்திற்கான சேமிப்பு எஸ் ஃபோர் டி மீளாய்வும் பாராட்டு விழாவும் கிளிநொச்சி கூற்றவாளர் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான நிகழ்வில் பெண்கள் அணி சேர்ந்து சேமிப்பு குழு செயல்பாட்டின் மதிப்பளிப்பு நிகழ்வாகவும் மீளாய்வு கருத்தமர்வாகவும் இந்நிகழ்வு நடைபெற்றது. இன்று நடைபெற்ற இந்த நிகழ்வில் கரைச்சி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கிராமங்களில் இருந்து குழு செயல்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். திருமதி ரேணுகாவின் ஒழுங்கமைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முதன்மை அதிதியாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் திரு முரளிதரன் அவர்கள் கலந்து கொண்டதுடன் ஆர் டி பி வங்கி முகாமையாளர்கள், வேர்ல்ட் விஷன் யாழ்ப்பாண மாவட்ட முகாமையாளர், ஓஎஸ்டி முகாமையாளர், கிளிநொச்சி மாவட்ட செயலக சிறு கைத்தொழில் அபிவிருத்தி உத்தியோகத்தர், பசுமையில்ல கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர், பசுமையில்ல கணக்காளர் மற்றும் வேர்ல்ட் விஷன் எஸ் ஃபோர் டி குழுக்களின் இணைப்பாளர், கியூடெக் நிறுவனத்தினர், வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினர், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பசுமை இல்லத்தின் உற்பத்தி வேலை திட்டத்தில் அம்மா உற்பத்தியில் பணியாற்றும் பெண்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கில் வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தின் அனுசரணையில் அம்மா உற்பத்தி சிற்றுண்டிகள் இந்நிகழ்வில் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் ஆர் டி பி வங்கி முகாமையாளரின் உரையும் இடம்பெற்றது.
கிராம மக்களின் அபிவிருத்தியையும் தனிநபர்களின் அபிவிருத்தியினூடாக பிரதேச அபிவிருத்தியை மேற்கொண்டு அதனூடாக நாட்டின் அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்யும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு மாத்திரமல்லாமல் உங்களது தனிப்பட்ட வாழ்க்கை சுபீட்சமாக உங்களது சிறுகள் சிறு பிள்ளைகள், அதாவது உங்களது பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பான முறையில் அமைய வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு வகையிலும் உதவி செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் நிச்சயமாக உங்களது ஆழமான மனதில் பதிந்து கொள்ளுங்கள்.
வடக்கிலும் கிழக்கிலுமாக இயங்கி வரும் பசுமை இல்லத்தின் வேலை திட்டங்களுடன் வேர்ல்ட் விஷன் நிறுவனம் இணைந்து பணியாற்றிய தருணங்கள் சார்ந்த கருத்துக்களை பசுமை இல்ல கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர் காந்தன் கனுஜா பகிர்ந்து கொண்டார்.
எமது நிறுவனத்தினூடாகவும் வேர்ல்ட் விஷனுடன் இணைந்து பயணிக்கின்ற அந்த இடத்திலே சரியான ஒரு வெற்றியான ஒரு பெண்களுடைய வாழ்வாதாரம் சரியான முறையில் நடைபெற்று வருகிறது. இங்கு பிரியங்கன் சாரும் குறிப்பிட்டிருந்தார், அவர்களது உதவி கூட எங்களுக்கு கிடைத்திருந்தது. அரச உதவியுடன் நாங்கள் இரண்டு குழுக்களாக இன்று சேமிப்பு குழுக்கள் ஊடாக நாங்கள் அதை செயல்படுத்தி வருகின்றோம். அதற்கு வேல்விசனுக்கு நன்றிகள்.
சிறப்புற நடைபெற்ற இன்றைய நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் திரு முரளிதரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியிருந்தார்.
கூடுதலாக எங்களுடைய தமிழருடைய பண்பாட்டு அம்சத்தில் நகை கூடுதலாக அது ஒரு சேமிப்பு பழக்கம் தான். அப்படி எங்களுடைய சேமிப்பு பழக்கம் மிக முக்கியமாக ஒரு தொன்று தொட்டு இருந்து வந்திருக்கின்றது. அதுதான் நான் இருக்கின்றேன். கடந்த ஒரு முப்பது வருட போர், அதனோடு தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு கோவிட் பெருந்தொற்றாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம். அது மற்றியவர்களை விட ஒப்பீட்டளவில் நாங்கள் இயல்பாக சகஜமாக எடுத்துக்கொண்டு அதை கொண்டு சென்றதுக்கு எங்களுடைய சேமிப்பு ஒரு சேமிப்பு பழக்க வழக்கம் ஒரு முக்கிய அம்சமாக இருந்திருக்கின்றது. மற்ற இனங்களை விட மற்றவர்களை விட நாங்கள் ஓரளவுக்கு இன்னும் மேனேஜ் பண்ணிக் கொள்வது. எனவே அப்படியான ஒரு வேலை திட்டத்திலே மீண்டும் வேர்ல்ட் விஷன் பல்வேறு வேலை திட்டங்கள் இந்த சேமிப்புக்காக இருக்கின்றது. அந்த வகையில வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தின் ஊடாகவும் நிச்சயமாக உங்களை மையப்படுத்தி சேமிப்பு கங்காரு சேமிப்பு கங்காரு முக்கியமாக அவர்கள் குறிப்பிட்ட விடயம் வாழ்வாதாரத்திற்கான இலகு கடன்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த நுண் கடன் செயற்திட்டத்துக்குள்ளே போய் அந்த முறையிலே நீங்கள் விழக்கூடாது என்பதற்காக கிராம மட்டத்திலே உங்களுக்கு இலகுவாக உங்களுடைய தொழில் முயற்சிகளை கொண்டு வந்து செல்வதற்காக சிறிய சிறிய கடன்களை தருவதற்காக இப்படியான வேலை திட்டத்தின் ஊடாக பெருமளவானோர் கலந்து கலந்து கொண்டு பயன்பெற்றிருக்கின்றீர்கள்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு நாளை கூடவுள்ளது. இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் திகதி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் இந்த வார இறுதிக்குள் வெளியாகும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் திகதியை தீர்மானிக்கும் அதிகாரம் கடந்த பதினேழாம் தேதியுடன் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வசமானது. இந்நிலையில் இந்த மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தொடர்பில் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த வாரம் அறிவித்திருந்தது. இதற்கமைய ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தீர்மானம் இந்த வாரம் அறிவிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் சட்ட அம்சங்களை ஆழமாக ஆராய்ந்து எதிர்வரும் இரண்டு நாட்களுக்குள் அமைச்சரவையின் முடிவை அறிவிப்பதற்கு ஜனாதிபதி தலைமையில் இன்று மாலை கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை உயர் நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. இதன்படி இந்த இடைக்கால உத்தரவின் போது சட்டத்திற்கமைய பொலிஸ் மா அதிபர் பதவிக்கு பொருத்தமான நபரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதிக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேபாளத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் பதினெட்டு பயணிகள் பலியாகியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. அந்த நாட்டு தலைநகர் காத்மாண்டுவில் உள்ள திருப்பவுண்ட் சர்வதேச விமான நிலையத்தில் இந்த விமான விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக விமான நிலைய ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட விமானி அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகின.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.